Hi everyone, இன்று நாம் சிக்கன் குனியா என்று தற்போது பரவலாக இலங்கையை பொறுத்தவரையில் கூடுதலாக சிக்கன் குனியா தாக்கத்துக்குள்ளானவர்கள் கூடிக்கொண்டு செல்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இந்த நுளம்பு பெருக்கமே காரணமாக அமைகின்றது. நுளம்பிலே எடிஸ் இஜிப்டி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது டெங்குவை உருவாக்குகின்ற வைரஸை காவும் நுளம்புகள், அதே நுளம்புகளால் தான் இந்த சிக்குன்குனியா என்ற நோயும் பரவுகின்றது. இது கூடுதலாக பகல் பொழுதில் டே டைமில் தான் இது கூடுதலாக கடிப்பதன் மூலம் அந்த கிருமியை கொண்டுள்ள அந்த நுளம்பு கடிப்பதன் மூலம் அந்த நோய் பரவுகின்றது. முக்கியமாக இதன் சிம்டம்ஸாக டெம்பரேச்சர் சரி கூடுதலாக, அதாவது 100 101 பாகை வரையில் கூடுதலாக இருக்கும். 3 நாட்களுக்கு காய்ச்சல் காணப்படும் அறிகுறிகளாக. மற்றபடி அதில் முக்கியமான பிரச்சனையாக ஜாயிண்ட் பெயின், அதாவது ஒவ்வொரு மூட்டுக்களும் வீக்கம் அடைந்து மூட்டுக்கள் வலி, மூட்டு வலியோடு தான் முக்கியமாக இந்த காய்ச்சல் வருகின்றது. ஆகவே இந்த டெங்குவையும் இந்த சிக்குன்குனியாவையும் பிரித்து பார்ப்பதற்கு நாம் கடினமாகுது. எனவே நோய் வரும் பொழுது உடனடியாக அந்த நோய்க்குரிய காரணத்தை டெங்குவா அல்லது சிக்குன்குனியா என்ற நோயா என்பதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காக இரத்த பரிசோதனை செய்வதன் மூலம் NS1 antigen போன்றவற்றை பார்ப்பதன் மூலம் நாம் அது டெங்குவா இல்லையா என்பதை தீர்மானித்து அதன் பிறகுதான் அதற்குரிய வைத்தியத்தை ட்ரீட்மெண்ட்டை செய்ய வேண்டி இருக்கும். முக்கியமாக இவர்கள் கூடுதலானவர்கள் நோய் காய்ச்சல் மாறிய பின்பும் கால் வீக்கம் வலியோடு வருவார்கள். அந்த வலியானது தாங்க முடியாத அளவு வலியோடு வருகின்றார்கள். ஆகவே இதற்கு நாம் பெயின் கில்லர்ஸை கொடுப்பதற்கு முதல் இது டெங்குவா என்பதை தீர்மானிக்க வேண்டும். டெங்கு இல்லை என்பதை தீர்மானித்த பின்புதான் நாம் மருந்துகளை ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே இது முக்கியமாக பயப்படுற அளவுக்கு ஒன்றுமில்லை. இதில் ஏற்படுகின்ற இந்த வருத்தத்தில் முக்கியமான காம்ப்ளிகேஷனாக அமைவது இந்த கால்வலி, மூட்டு வீக்கம், கால்வலி என்பது. சில பேருக்கு அது ஒரு மாதம் அப்படி நீடிக்கலாம். சில பேருக்கு 2-3 மாதங்களும் நீடிக்கலாம். கூடுதலாக தொடர்ந்து இருந்தால் இரத்த பரிசோதனை செய்து அதற்குரிய அந்த எலும்பு சம்பந்தமான டாக்டர் அவர்களை பரிசோதிப்பதன் மூலம் மேலதிகமான ட்ரீட்மெண்ட்டை செய்ய முடியும். ஆகவே முக்கியமாக இந்த நுளம்பு பெருக்கத்தை நாம் எவ்வாறு தடை செய்வதன் மூலம் இந்த நோய் பெருக்கத்தை தடை செய்து கொள்ளலாம் ஆகவே என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நாம் ஓரளவுக்கு சுற்றாடலை மிக சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் இந்நோயின் தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடியதாக இருக்கும். பாய். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.